ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மேஜிக்கல் பொடி 3 in 1 பொடி அது நாம் பார்க்க போகிறோம். இட்லி, இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் இந்த ஒரு பொடியே போதும். ஹாஸ்டல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த ஒரு பொடியை நீங்கள் பவுட்ரு பண்ணி கொடுத்தாலே, இதை சாப்பிட்டாலே அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. முடிக்கு, கண்ணுக்கு, எல்லாத்துக்குமே எதுக்கு வேணாலும் இதை வச்சு சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம் என்னென்ன இன்க்ரீடியன்ஸுன்ட்டு. இது என்னோட தாய் சொல்லி கொடுத்தது. இந்த ரெசிபியை நாங்கள் பல வருஷமாக நான் இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பார்க்கலாம். இந்த டம்ளரில் 1.5 கப்பு கருப்பு உளுந்து, பச்சை பயிறு ஒரு டம்ளர், துவரம் பருப்பு ஒரு டம்ளர், கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், அரை டம்ளர் கொள்ளு, அரை டம்ளர் கொள்ளு, அரை டம்ளர் வந்து வெள்ளை எள்ளு. நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தாலும் போட்டுக்குங்க. மிளகா வத்தல், ஒரே ஒரு ஸ்பூன் வந்து ஓமம். ஏன்னா இது பருப்புலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால். அப்புறம் வந்து பெருங்காயம். முக்கியமானவங்க 2 பேர் இருக்கிறாங்க, காட்டுறேன் பாருங்க. ட்ரை பண்ண, கழுவி காய வச்சு ட்ரை பண்ண கருவேப்பிலை, அதே மாதிரி முருங்கை இலை பறித்து கழுவி நிழலில் உலர்த்தின முருங்கை இலை. இது எல்லாத்தையும் வறுத்து பவுட்ரு பண்ண பிறகு காட்டுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், வச்சு அடி கனமான கடாய் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நல்ல கடாய் காஞ்சிருச்சு. இப்போ கருப்பு உளுந்தை போட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் பொன்னிறமாக வாசனை வர வரையும் வறுக்கணும். ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க. வறுந்துருச்சுமா, நல்லா ஸ்மெல் வருது. கொட்டிக்கலாம் வறுத்ததை எடுத்து. அடுத்தது பச்சை பயிறு போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி கைவிடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த டம்ளருக்கு பதில் இந்த மாதிரி சின்ன டம்ளரில் அளவு எடுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் உளுந்து வந்து 1.5 டம்ளர் அப்படி எடுத்துக்கோங்க. உளுந்து மட்டும் அதிகமாக இருக்கட்டும். இது வறுந்துச்சுமா, கொட்டிக்கலாம் எடுத்து. எல்லாம் இப்படி ஆடுற மாதிரி ஒரு பேஷனில் கொட்டி வச்சுக்கலாம். துவரம் பருப்பு நம்ம முன்னெல்லாம் வந்து பருப்பு பொடி தனியாக, இட்லி பொடி தனியாக, முருங்கை பொடி தனியான்னு செஞ்சு வச்சுப்போம். அதெல்லாம் இப்போ தேவையே இல்லை. இந்த மாதிரி ஒரே பொடியாக செஞ்சு சாப்பாட்டுக்கு கூட போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். சாதத்துக்கு போட்டு கொட்டிடலாம். இது கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம்.
பிள்ளைங்க வந்து முருங்கைக்கீரைலாம் சாப்பிட்றதே இல்லை. ஏன் என் பொண்ணே சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று கலந்து எதுலையாவது கலந்து பொடி பண்ணி கொடுத்துட்டா தெரியாது அவங்களுக்கும், நல்லா சாப்பிட்ருவாங்க. கடலை பருப்பும் வறுந்துடுச்சுன்னா எடுத்து ஷிஃப்ட் பண்ணிடலாம். அடுத்தது கொள்ளு. கொள்ளுலாம் அவிச்சு கொடுத்தா எங்கே சாப்பிட்றாங்க? அதனால் இப்படி கலந்துட்டாதான் உண்டு. பாருங்க, படபடன்னு பொரியுது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அது பொரிஞ்சிடும். எடுத்து ஷிஃப்ட் பண்ணிடலாம். கொள்ளுல வந்து கொள்ளு சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் குறையும். நம்மளுக்கு தொப்பை உடம்பு குறைக்கிறவங்கெல்லாம் கொள்ளு அதிகமாக சேர்த்துக்கலாம். கொள்ளு தண்ணியில் ரசம் வைக்கலாம், கொள்ளு அவிச்சு சாப்பிட்லாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால தான் சொல்கிறேன் இது 3 in 1 பொடின்னுட்டு. இதில் எல்லா பொருளுமே இருக்குது. பச்சை பயிரில் புரதச்சத்து இருக்குது, கருவேப்பிலை எவ்வளோ படபடன்னு பொரியுது பாருங்கள். நீங்கள் வந்து தட்டு போட்டு கூட மூடி வறுத்துக்குங்க, மேலே படாமல் இருக்கிறதுக்கு. எனக்கு இந்த பொடி செஞ்சு பழக்கமாயிடுச்சு, அதனால் நான் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறேன். நீங்கள் தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சுருங்க, அவ்வளோதான். இது எள்ளு கொட்டிடலாம். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்துச்சு, அதனால் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரியும் எள்ளில் எவ்வளோ சத்து இருக்குதுன்ட்டு. எள்ளு எண்ணெய்லாம் குடிக்க சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைங்கள, பெரிய பிள்ளையாகும்போது. எங்கே குடிக்கிறாங்க? அதனால் இப்படிலாம் சேர்த்து ஏதோ ஒரு வகையில் யூஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்துடணும், வேறு வழியே இல்லை. பெருங்காயம் வறுத்துக்கலாம். பாதி போட்டுக்கலாமா? பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். நம்மளுக்கு பெருங்காய பொடி வேணும்னா இது இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி அதில் போட்டு இதை நல்லா தோசைக்கல்லில் போட்டு நல்லா அழுத்தி அழுத்தி ரெண்டு பக்கமும் ஹீட் பண்ணி மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கலாமா. தூள் பெருங்காயம் வாங்குறோம் இல்லையா, அதுக்கு பதில் இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் வாங்கி தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு அழுத்தி அழுத்தி விட்டு அதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணோம்னு வச்சுங்க, சூப்பராக வந்துடும், நல்லா இருக்கும் மணமாக. போட்டுக்கலாம். மிளகா வத்தல் அடுத்தது மிளகா வத்தல். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம் இப்போவே. இது நெடி வராமையும் இருக்கும், உப்பு கலந்த மாதிரியும் இருக்கும். ஓகே, இந்த இது நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். முக்கியமாக பூண்டு போட்டு வறுத்துடணும், இவர் இல்லாமையா. அடுத்தது பூண்டு போட்டுக்கலாம். நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இந்த பருப்பெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, இட்லி பொடினாலே பூண்டு போடுவோம். பருப்பு வகைகள்லாம் சேர்க்கறதுனால இந்த பூண்டு, பெருங்காயம், இந்த ஓமம் ஒரு ஸ்பூன் போடுறதுக்கு காரணமும் அதுதான். எல்லாமே கலந்துருக்குதுமா, எல்லா சத்துமே இதில் நிறைஞ்சிருக்கும். ஒரு பொடியே போதும்.
அதனால தான் இது மேஜிக்கல் பொடி.
எஸ், முக்கியமானவங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க கருவேப்பிலை தாராளமாக போடுங்க. எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ போடுங்க. இது வறுத்த பிறகு கொஞ்சமாக ஆகிடும். இருந்தால் எவ்வளோ இருந்தாலும் போடுங்க நீங்கள். சைடு எஃபெக்ட்டு இது அதிகமாக சாப்பிட்டா இது இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கருவேப்பிலையிலையும் முருங்கைக்கீரையிலையும் ஒன்றும் கிடையாது. தாராளமாக சேர்த்து நல்லா சாப்பிட்லாம்.
என்ன மம்மி ஜெகன்மோகினி படத்தில் வர மாதிரி கையை விட்டு கலரிட்டு இருக்க?
சூடு இல்லைம்மா, அப்படி திருப்பி திருப்பி போட்டோம்னாக்கா அது நல்லா சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும்.
இந்த அம்மன் படத்தில் சாமி கையை விட்டு சாதம் வடிக்கும் பத்தியா, அந்த மாதிரி பண்ணிட்டம்மா.
ஹீட் இருந்தால் தானாக கையை எடுத்துகிட்டு போகிறேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். இதையும் இப்படி ஷிஃப்ட் பண்ணிக்கணும் தனியாக.
அடுத்தது முருங்கைக்கீரை. இது சும்மா ட்ரை ஆனது தான். சும்மா லைட்டாக சூடு பண்ணி எடுத்து கொட்டிக்கினாலே போதும். சூடு கூட பண்ண தேவையில்லை, அப்படியே கூட பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம பண்ணிக்கலாம், சூடு அப்படியே கூட பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹீட் பண்ணாமல் கூட, அது நம்ம விருப்பம்தான். முருங்கைக்கீரை அம்மா மாதிரி, திவ்யாம்மா முருங்கைக்கீரை அம்மா மாதிரி, கருவேப்பிலை அப்பா மாதிரி. வறுத்த அந்த பருப்பு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி கொர கொரப்பாக அரைக்கணும். அரைச்சிட்ட பிறகு இது எனக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் டைட்டாக போட்டு மூடி காற்று போகாத மாதிரி வச்சுக்கோங்க. 4 மாதம் வரையும் 5 மாதம் வரையும்னா கூட கெடாது. நான் அதிகமாக அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன அளவு இதில் போட்டு கூட அரைச்சிக்கோங்க. ஒரு புடி கருவேப்பிலை, ஒரு புடி முருங்கைக்கீரை போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து அந்த என்னது ஓமம் போட்டிருக்கேன், ஒரு 3/4 ஸ்பூன் ஓமம் போட்டிருக்கேன் இவ்வளோ இதுக்கு. நீங்கள் ஒரு சும்மா கொஞ்சம் ஒரு 2 பிஞ்சு போட்டுக்கோங்க போதும். இல்லைன்னா அது டாமினேட் பண்ணிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அம்மா பார்த்து படித்து ஹாப்பியாக இருப்பாங்க.
ஆமாம், நான் சந்தோஷப்படுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது, எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள் நீங்கள்.
மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க. பாய்.
பாய்.